அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆனி மாத முதல் நாள் இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வையுங்கள், மாதம் முழுவதும் பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி இந்த ஆனி மாதத்தில் முதல் நாள் என்ன பொருளை வாங்கணும், இந்த ஆனி மாதத்துல என்னென்ன சிறப்புகள், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் ஆனி மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வருகிறது. இன்றைய நாள் தேய்பிறை பஞ்சமி, திருவோண விரத நாளும் இன்றைய நாள். அதனால திருவோணமும் இன்று வரக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள்லயே நம்மளுக்கு இந்த ஆனி மாத முதல் நாள் நம்மளுக்கு வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த ஆனி மாதத்துல என்னென்னலாம் விசேஷம் அப்படின்னா, ஆனி திருமஞ்சனம் சிவபெருமானுக்கு செய்வாங்க. அந்த திருமஞ்சனம் நடக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு கைலாயத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஆனி மாதத்துல மூல நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த ஜெகத்தை ஆளக்கூடிய ஆளுமை அவங்க கிட்ட நிறைய இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல மாதம். இதுல திருமணம் எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டாங்க. அது சொந்த வீடா இருந்தாலும் சரி, இல்ல வாடகை வீடா இருந்தாலும் சரி, கூனி நிமிர்ந்தாலும் ஆணி நிமிராது அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு இணங்க இவங்க இந்த ஆனி மாதத்துல கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறது பண்ணவே மாட்டாங்க. அப்படி பண்ணினால் அது நல்லது இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா திருமணம் எல்லாம் நடக்கலாம், அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்பேற்பட்ட இந்த ஆனி மாதம் ரொம்பவே சிறப்பான ஒரு மாதம். இந்த ஆனி மாதத்தின் முதல் நாளான இன்று திருவோணமும் நம்மளுக்கு வரக்கூடியது, தேய்பிறை பஞ்சமியும் இந்த நாள்ல நம்மளுக்கு இருக்குது. கண்டிப்பா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி பூஜை அறையில வையுங்கள். நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஒரு பணம் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்ம கையில எப்பவுமே பணம் இருந்து கொண்டே இருக்கணும், பணத்திற்கு பற்றாக்குறையே வரக்கூடாது அப்படின்னு நினைப்பவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ் மாதத்தின் முதல் நாள் நாம பார்த்தீங்கன்னா அந்த முதல் சம்பளம், நம்ம இந்த மாதம் நம்மளுக்கு 1ஆம் தேதி எல்லாம் டான்னு சம்பளம் போட மாட்டாங்கம்மா, எங்களுக்கு ஒரு 10ஆம் தேதி தான் போடுவாங்க, எங்களுக்கு 8ஆம் தேதி தான் போடுவாங்க. நீங்க எத்தனாம் தேதி சம்பளம் வாங்கினாலும் அந்த சம்பளத்துல முதல்ல செலவு பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ வாங்கலாம், கல்லுப்பூ வாங்கலாம். அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் இன்றைய நாள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும் உங்களுக்கு. நீங்க இதை சம்பளம் வாங்கினாதான் வாங்கணும் அப்படின்னு இல்லை. இன்னைக்கு தமிழ் மாதத்தின் முதல் நாள், ஆனியின் முதல் நாள். நம்மளுக்கு திருவோணமும் இருக்கக்கூடிய காரணத்தினால நம்மளுக்கு பெருமாளினுடைய அனுகிரகத்தோட இந்த ஆனி மாதம் வந்து ஆரம்பிக்குது. இப்போ நீங்க என்ன பண்ணுங்கன்னா, பெருமாளுக்கு உகந்த பச்சை கற்பூரம் நீங்க வீட்டில் வச்சிருந்தாலும் ஒரு டப்பா இன்னைக்கு புதுசா வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில், எங்க வீட்டில் நிறைய இருக்குதுமா பச்சை கற்பூரம், பரவாயில்ல, மறுபடியும் ஒரு புதுசாக ஒன்று வாங்கி இன்னைக்கு வைங்க. ஏன்னா இன்னைக்கு திருவோணம் இருக்கிறதுனால பெருமாளுக்குரிய இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி வைப்பதன் மூலமாக நம்மளுக்கு பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொதுவாகவே பச்சை கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது இல்லைங்களா? அப்ப அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி பூஜை அறையில வையுங்க. பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாத்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய் தீபமா ஏத்தி வச்சுக்கோங்க. தீபம் ஏத்தி வச்சுட்டு மனதார பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல எப்பவும் செல்வம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும், எங்க கையில எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், பெருமாளே நீதான் அதுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு பூஜையை நீங்க வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையா சின்னதா நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். நெய்வேத்தியம் ஏதாவது இனிப்பு வகைகளை வையுங்க, ரொம்ப விசேஷம். இந்த பெருமாளுக்குரிய நாளிலேயே நம்மளுக்கு ஆனி மாதத்தின் முதல் நாள் வரக்கூடிய காரணத்தினால இந்த பச்சை கற்பூரம் மட்டும் வாங்கிக்கோங்க. இது ஒரு 20 ரூபாயில இருந்து நம்மளுக்கு 30 ரூபாய்க்குள்ளாரையே கிடைக்கும். இது எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக வாங்கக்கூடிய பொருள் தான், ரொம்ப விலை உயர்ந்த பொருளும் கிடையாது. அதனால எல்லாருமே நீங்க வாங்கி வையுங்க, கண்டிப்பா அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்போ வேற்று மதத்தினர் கூட இதை செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். நீங்க வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, பச்சை கற்பூரம் வாங்கி நீங்க உங்க பர்ஸ், ஹேண்ட்பேக் எங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ, பணப்பெட்டி இதுல எல்லாம் நீங்க போட்டு வைங்களேன். கண்டிப்பா அந்த இடத்தில் இந்த பச்சை கற்பூரம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தில் பணம் வசீகரிக்கும், பணத்தை ஈர்க்கும், பணம் இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்ப வேற்று மதத்தினர் கூட நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையெல்லாம் நீங்க வேண்டாம், நீங்க அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க. இதை வந்து யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. ஆனா பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது, சுத்தபத்தமா இருக்கணும். ஏன்னா நம்ம பெருமாளை வந்து வழிபாடு செய்யறோம். இது வந்து பெருமாள் வந்து அசைவம் சாப்பிடாத ஒரு தெய்வம் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்டிருந்தா இதை வந்து நம்ம செய்யக்கூடாது. இப்போ உங்க வீட்டில் நீங்க நான் சாப்பிடலாமா, ஆனா வீட்டில் வந்து செஞ்சிருக்கோம், மற்றவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்க இந்த பூஜையை செஞ்சு முடிச்ச பிறகு சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா இல்லைங்கம்மா நாங்கள் வெளியில இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க, இல்லை நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டப்பா பச்சை கற்பூரம் வாங்கி உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. அடுத்த நாள் திங்கட்கிழமை அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சு சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க.
கண்டிப்பா இன்றைய நாள் பச்சை கற்பூரம் நீங்க வாங்குவது அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தும். கண்டிப்பா ஒரு முறை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ஒரு பொருள் விரயமோ இல்லை பண விரயமோ நேர விரயமோ கிடையாது. ரொம்ப எளிமையான பொருளை தான் நான் சொல்லியிருக்கேன். எல்லாராலையும் வாங்கக்கூடியது தான். கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அதை கண்கூடாக பார்ப்பீங்க. அதே மாதிரி தேய்பிறை பஞ்சமியும் நம்மளுக்கு இன்றைய நாள் இருக்கிறது. கண்டிப்பா இரவு நேரத்துல வழிபாடு செய்யுங்கள் வாராகி அன்னையை. இன்றளவும் கலியுக தெய்வமாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை இல்லைங்களா? அப்போ வாராகி அன்னையை நாம தீபம் ஏற்றி ரொம்ப எளிமையா நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே நீங்கும். நம்மளுக்கு திருவோணமும் இன்னைக்கு இருக்குது, தேய்பிறை பஞ்சமி இன்னைக்கு இருக்கு. ஆனி மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு வீக்கெண்டு தான் இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து ஓய்வு எடுத்திருக்கக்கூடிய நாள் தான். அதனால கண்டிப்பா எல்லாருமே வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை மேம்படும். இப்போ சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது கணவன் மனைவிகளுக்கு இடையே அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில சிவன் ஆலயங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அம்பாளையும் சிவனையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது மேம்படும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.